கடந்த 28ஆம் திகதி யமனுடைய தலைநகரம் சன்ஆவுல இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலினால் யமனுடைய பிரைம் மினிஸ்டர் கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றன. இதே போல காசாவிலே நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை, குறிப்பாக முக்கியமான ஊடகவியலாளர்கள் எல்லாம் கொல்லப்படுவதின் காரணமாக முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய 1500க்கு மேற்பட்ட ஜேர்னலிஸ்ட் காசாவுக்குள் வருவதற்காக வேண்டி ஒரு மனுவையும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த விடயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நாங்கள் டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கடந்த 2 வருடங்களாக தொடர்ந்து போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீனிலிருந்தும் பல தாக்குதல்கள் நடந்தன. இதே போல ஈரானிலிருந்தும் பல தாக்குதல்கள் நடந்தன. இதே போல யமனிலே இருக்கக்கூடிய ஒரு பிரிவினரும் இஸ்ரேலை எதிர்த்து தாக்குதலை இன்றும் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இதற்காக வேண்டி இஸ்ரேல் கடந்த 28ஆம் திகதி யமனுடைய தலைநகரம் சன்ஆவிலே முக்கியமான இடங்களை இலக்கு வைத்து குறிவைத்து விமான தாக்குதலை நடாத்தியிருந்தது. 28ஆம் திகதி நடந்த இந்த பாரிய தாக்குதலினால் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டார்கள். 30ஆம் திகதி யமனுடைய பிரைம் மினிஸ்டர் அஹ்மத் காலிப் நாசிர் அர் ரஹவி என்பவருடன் சேர்த்து 80க்கு மேற்பட்ட அமைச்சர்களும் இந்த தாக்குதலிலே கொல்லப்பட்டதாக யமன் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. 28ஆம் திகதி நடந்த தாக்குதல் 30ஆம் திகதி தான் இந்த உத்தியோகபூர்வமான அறிவிப்பை யமன் வெளியிட்டது. யமன் அரசாங்கத்துடைய வருடாந்த செயல்திறன் மதிப்பீட்டு கூட்டம் நடந்து கொண்டிருந்த இந்த வேளையில்தான் சரியாக இஸ்ரேல் குறிவைத்து இவர்களை தாக்கியதாகவும் இதனால பிரைம் மினிஸ்டர் உட்பட 80க்கு மேற்பட்ட அமைச்சர்கள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தற்பொழுது மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு நாட்டுடைய பிரதமரை கொலை செய்வது என்பது சாதாரணமான விடயம் கிடையாது. அதுவும் அத்துமீறி இந்த நாட்டுடைய பிரதமர் உட்பட 80க்கு மேற்பட்ட அமைச்சர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருப்பது சர்வதேச ரீதியில் குற்றம் என்பதாக பல நிபுணர்கள் இதற்கு பெரும் கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள். இதே போல வெளிநாட்டிலிருந்து ஜேர்னலிஸ்ட் காசாவுக்குள்ளால் நுழைவதற்கு இஸ்ரேல் முற்றாக தடை செய்திருக்கிறது. காசாவிலே நடக்கக்கூடிய விடயங்கள் என்னவென்று உலகத்திற்கு தெரியாமல் இருக்கிறது. எனவே 60 நாடுகளை சேர்ந்த 1500க்கு மேற்பட்ட ஜேர்னலிஸ்ட் ஊடகவியலாளர்கள் ஒரு மனுவிலே கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இதற்கு ஃப்ரீடம் டு ரிப்போர்ட் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. காசாவிலே நடக்கக்கூடிய இந்த பட்னி சாவு, இதே போல இனப்படுகொலை முழு உலகத்திற்கும் வெளிப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த முயற்சியிலே 60 நாடுகளை சேர்ந்த 1500க்கு மேற்பட்ட ஜேர்னலிஸ்டுகள் ஒரு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் யாராவது காசாவுக்குள் நுழைவதாக இருந்தால் அது இஸ்ரேலினால் தடை செய்யப்படுகிறது. அந்த காசாவிலே நடக்கக்கூடிய எல்லா விடயங்களும் இஸ்ரேலிய ஊடகத்தின் மூலமாகத்தான் வெளியே வருகிறது. எனவே இதிலே எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாமல் இருக்கிறது. எனவே தான் இப்படியாப்பட்ட ஒரு முயற்சியில் முழு உலகத்தை சேர்ந்த பல நாடுகளை சேர்ந்த 1500க்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு ஒரு மனுவையும் அளித்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த சர்வதேச ஊடகவியலாளர்களை காசாவுக்குள் நுழைவதற்கு இஸ்ரேல் தடை விதித்ததற்கு முக்கியமான காரணம் அவர்கள் அங்கே செய்யக்கூடிய சதிகள் தான். அவர்கள் அங்கே பலவிதமான இனப்படுகொலை செய்கிறார்கள். இது இன்டர்நேஷனல் லெவல்ல குற்றமாக கருதப்படுகிறது. இப்படியாப்பட்ட குற்றத்தையும் அவர்கள் சர்வசாதாரணமாக செய்து ஊடகவியலாளர்கள் உள்ளே வராமல் தடுத்து அந்த குற்றங்களை இவர்கள் மறைக்க பார்க்கிறார்கள். எனவே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு இஸ்ரேல் உள்ளே நுழைவதற்கு அனுமதி வழங்க வேண்டும். அங்கே நடக்கக்கூடிய இந்த பயங்கரமான அநியாயங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதாக அந்த மனுவிலே எழுதப்பட்டிருக்கிறது. கடந்த 2023 அக்டோபரில் இந்த போர் ஆரம்பமானது. இந்த போர் ஆரம்பமானதிலிருந்து வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் காசாவுக்குள்ளால் நுழைவதற்கு இஸ்ரேல் தடை விதித்திருந்தது. உலகளவில் இஸ்ரேலுடைய அதிகாரப்பூர்வமான குரலை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனிய குரல்கள் அப்படியே மறைக்கப்படுகிறது என்பதாகவும் அந்த மனுவிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அருமையானவர்களே, இந்த அளவுக்கு தற்பொழுது உலகத்துடைய நிலைமைகள் போய்கொண்டிருக்கின்றன. காசாவை முழுமையாக கைப்பற்றுவதற்காக வேண்டி 60,000 விட அதிகமான இராணுவ வீரர்கள் காசாவிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த காசாவை முழுமையாக கைப்பற்றி இஸ்ரேலுடன் இணைக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய இந்த திட்டம் நிறைவேறுமா அல்லது காணல் நீரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே இது போன்ற உலகத்திலே நடக்கக்கூடிய விடயங்களை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.